வேதா, விக்ரம், தன்வி எல்லாருமே சேர்ந்து மிர்னாலினியை கூட்டிகிட்டு போகிறாங்க வெளியே. அதை பார்க்குறாங்க. பார்க்குற எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இது, இவன் இங்கே தான் இருக்காளா என்ன? அப்போ ரெண்டு பொண்டாட்டியோட இவன் வாழ்ந்துட்டு இருக்கானா? அடச்சி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு விக்ரம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. விக்ரம், வேதா, விக்ரம் நீங்கள் அதை பற்றி எதுவுமே யோசிக்காதீங்க, வாங்க நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போது அந்த அங்கே இருக்கவங்க எல்லாருமே வராங்க வீட்டுக்கு. என்ன எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. எனது விசேஷமா? எங்கள் வீட்லையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் வீட்டில் தான் ஏதோ விசேஷம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோவமாக கேட்குறாங்க. உங்கள் உங்கள் பொண்ணு மட்டும்தான் ஒரு ஒய்ஃபா இல்லை ரெண்டு மூணு ஒய்ஃபோட வாழ்ந்துட்டுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே இருக்க ஃப்ளாட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்கும் போது பயங்கரமாக கோவம் வருது காவேரிக்கு. என்ன பேசுகிறீங்க, ஏதாவது யோசிச்சு பேசுகிறீங்களா, வாய்க்கு வந்தபடிலாம் இங்கே பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விக்ரமோட அம்மா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை இந்த ஃபஸ்ட்டு ஒய்ஃப் இருக்காங்களே அவரை கூட கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட செகண்ட் ஒய்ஃபும் போகிறாங்க, உங்கள் பொண்ணு எல்லாருமே சேர்ந்து போகிறத நாங்கள் பார்த்தோம், அதனால தான் வந்து கேட்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அங் இங்கே என்ன நடக்குது, இன்னொருத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அதை பற்றிலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கள் போங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு வீட்டில் ஒன்று ஒன்று நடக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டா இருக்க முடியும், வாங்க வாங்க நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்டவுடனே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வேண்டாம் அந்த பொண்ணை உள்ளே கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்களா எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இது எல்லாமே வேதாக்கு புரியவே மாட்டேது. நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு யார் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க காவேரி. நானும் சொல்லிட்டேன், அப்போ கூட வேதா விக்ரம் யாருமே என் பேச்சை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க, இதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, வரட்டும் ஒரு வாட்டி பேசி பார்க்கலாம், வேற எங்கேயாவது வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம், இந்த வீட்டில் இருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. சரி இரு, கோவப்படாத, வரட்டும் பேசிக்கலாம்.